Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தற்போது சேலம் மாவட்டம் அதே மாதிரி விழுப்புரம், கள்ளக்குறிச்சியில் பரவலாக தொடர் கனமழை பெய்து கொண்டு வருகிறது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அப்படின்னா பள்ளிகளில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் பிரின்சிபல் ஹெச்எம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பகுதிகளை வந்து தொடர் கனமழை பெய்கிறதோ அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எம்ஸே வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சேலம் சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சுற்று வட்டாரத்தில் பல்வேறு மாவ இடங்களில் வந்து த தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை குறிப்பிட்ட பள்ளிகளில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் அதே மாதிரி பிரின்சிபால்ஸே வந்து அறிவிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை இருக்கா அப்படிங்கிற மாதிரி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த சுற்று வட்டாரங்களில் தொடர் கனமழை பெய்கிறதோ அங்கே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வந்து அறிவிச்சிட்ருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்கன்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர் கனமழை தற்போது வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கிறது. ஸோ நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க மழை இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ காலையில் நாலு மணிலேருந்து ஸ்டில் now இப்போ வரைக்கும் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழை இருக்கான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உங்கள் சைடில் ஏதாவது லீவ் கொடுத்துருக்காங்களான்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக வீடியோ பார்க்கலாம். Thank you.